நெருப்புடா
கந்தர்வக்கோட்டை தொகுதி விவசாயிகள் நிறைந்த தொகுதி.
நெருங்குடா முடியுமா?
அதிமுக ஆட்சியில தொடங்கப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக மக்களுக்கு வழங்குகின்ற குடிநீர்ல கூட அரசியல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. இன்றைய தினம் திமுக காரன் பேசுறதெல்லாம் என்ன பேசுறாங்க? எடப்பாடி பழனிசாமி எப்படி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலாம்? ஏங்க, இது நம்ம கட்சி தானே, நம்ம யாரோட கூட்டணி வைக்கலாம்ல? இவருக்கு என்னங்க கசக்குது? இவனை ஏன் எரிச்சல் படுறாங்க?
நெருங்குனா பொசுக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற எண்ணம், முடியுமா நடக்குமா இன்னும்?
திரு ஸ்டாலின் கட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கட்சி நிர்வாகிகளே, இந்த கந்தரங்கோட்டை பகுதியில வந்து பாருங்க. மக்கள் வெள்ளத்தை பார்த்த பிறகுமா உங்களுக்கு ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைப்பு இருக்குது. ஒரு நாளைக்கு வருது, மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி. மக்களை ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்ட அரசு நமக்கு தேவையா? மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு, விலைவாசி குறைய ஒரு அற்புதமான ஆட்சி தமிழகத்திலே மலர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஆதரவு தாரி தாரி என்ற நேரத்தில் தெரிவித்து மக்களை, தமிழகத்தை.
திரும்பி வந்துட்டேன்னு 25 வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனாரோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு. கபாலிடா.